சத்யம்மா, அம்மா கேட்டுட்டே இருக்கேன்னு என்ன யோசிச்சுட்டு இருக்கா? பையன் துணியோட எப்படி மத்த வச்சு காய வச்சா?
ஏம்மா அது துவைச்சது இல்லைம்மா. தண்ணி குடிக்கும்போது டம்ளர் தவறி பை மேலே விழுந்துட்டு அதில் தண்ணி கவுந்துட்டுமா. அதான் பையோட கொண்டு போய் மாடியில் காய வச்சிருந்தேன்.
அது எப்படிம்மா மாடியில வச்சது கீழ விழும்?
ஏம்மா காத்தடிச்சு விழுந்திருக்குமா இருக்கும்.
காத்தடிச்சாலும் எப்படிம்மா விழும்? வெயிட்டா இருக்கும்ல பையன்.
ஏம்மா மிக்ஸாம் புயல் மாதிரி ஏதாவது வந்து அடிச்சிருக்கோமா?
ஏய் கொத்தாரங்கா,
என்னங்க மாமா?
நாங்களும் இந்த ஊர்ல தான் இருக்கோம். எங்க புயல் அடிச்சது?
அது வந்து மொட்டை மாடியில.
ஏய்
சத்யம்மா, நீ பையன் எங்க வச்சிருந்த?
ஏம்மா அது கைப்பிடிச்சவர் இருக்குல்ல, அங்கே தான் வச்சிருந்தேன்.
ஓ அப்படியா, அதனால தான் கீழ விழுந்திருக்கு. அந்த சோத்து மேல எதுக்குமா வச்சா? கீழ வைக்க வேண்டியதானே?
அது டக்குன்னு காயோன்னு அங்கே வச்சேம்மா.
இவ்வளவு விவரம் இல்லாம அங்கங்க தூக்கி வைக்க கூடாதும்மா. அதுவும் பையன் நிறைய துணியோட எதுக்கு கொண்டு வச்சா? துணியெல்லாம் எடுத்துட்டு வெறும் பையன் கொண்டு வச்சிருந்தீங்கன்னா உடனே காஞ்சிருக்கும்.
ஆ சரிம்மா, இப்போ கொண்டு போய் வைக்கேன்.
அத்தை, பை ஈரமே இல்ல, உள்ள கொண்டு போய் வைங்க.
மாமா காஞ்சிருக்குமா இருக்கும், ஏன்ட்ட கொடுங்க, நான் ரூமில் கொண்டு போய் வைக்கேன்.
வேண்டாம்டா, ஒரு ரூம்ல மாமாவே தூக்கிட்டு வந்து வைக்க.
இல்லை மாமா, நானே தூக்கிட்டு போறேன், தாங்க.
ஆமாங்க மாமா, என்கிட்ட கொடுங்க, நான் கொண்டு போறேன்.
ஏய் ஒழுங்கா எடுத்துட்டு போ.
ஆ சரிங்கோ. எப்பா பூனை எல்லாத்துக்கும் மிரட்டுது, கண்ணை பார்த்தாலே பயமெல்லாம் இருக்கு. சரோஜக்கா வாங்க ஓடிடுவோம்.
சின்ராசு சாப்பிடுவாப்பா. ஆ சரி மாமா. அன்னபூர்ணி மாப்பிள்ளைக்கு சாப்பாடு போட்டு கொடு.
ஆ சரிங்க, சரி சரி சரி. மாப்பிள்ளை கை கழுவிட்டு வந்து உட்காருங்க, மாப்பிள்ளை சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ம் சரிங்க அத்தை.
அவருக்கு ஒரு ஃபோனாவது போட்டு பார்ப்போமா. என்னதான் அவரு நினச்சிட்டு இருக்காருன்னே தெரியல. எங்கள் அப்பா அம்மா தான் ஏதோ கோவத்தில் கூட்டிகிட்டு வந்துட்டாவ. அவர் வந்தாவது ஒரு வார்த்தை கூப்பிட்டு பார்த்துருக்கலாம்ல. அவர் கூப்பிட்டா நான் என்ன வர மாட்டேன்னா சொல்ல போகிறேன். இன்னும் அவர் அப்படியே தான் இருக்காருன்னு நினைக்கேன். உண்மையெல்லாம் தெரிஞ்ச பிறகு அவர் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. ஃபோன் போட்டு ஏன் தான் இப்படி இருக்கியேன்னு கேட்போம்.
அனு எனக்கு எதுக்காக கால் பண்றாங்க? அதான் நான் வேண்டான்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்காக கால் பண்றாங்க? என்னன்னு கேட்போம். ஹலோ,
நான் தான் பேசுகிறேன். நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கேன்? கால் பண்ணா எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க. நீங்க என்னடான்னா இப்படி இருக்கீங்கன்னு கேக்குறீங்க.
அப்படி கேட்கல, நீங்க ஏன் இப்படி இருக்கியேன்னு கேட்கேன்.
இப்போ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
நீங்க இனி மறந்துட்டீங்களோ? ஏனுமே என்னை தேடவே மாட்டீங்களோ?
இதெல்லாம் என்ன கேள்வி? ஏன் இப்படி கேக்குறீங்க? நான் ஒன்றும் யாரையும் மறக்கல, நீங்க தான் மறக்க வைக்கிறீங்க.
நானா? நான் என்ன செஞ்சேன்? நீங்க கொஞ்சம் கூட மாறவே இல்லைண்ணே, அப்படியே தான் இருக்கிய.
ஒரு மனுஷன் மாறிட்டா மாறிட்டான்னு சொல்ல வேண்டியது, மாறலைன்னா மாறவே இல்லை அப்படின்னு சொல்றீங்க. நான் இப்போ என்னதான் செய்யணும்? உங்களுக்கு தேவை டைவர்ஸ் தானே? கண்டிப்பா கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க?
வேற என்ன பேசணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் பேசியிருக்கேன். டைவர்ஸ் வேணும்னு கேட்கறதுக்காக தானே கால் பண்ணியிருக்கீங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்துடும்.
நீங்க எதுக்கு இப்படி பேசுறீங்க?
சரி, நீங்க எப்படி இப்படிலாம் நடிக்கிறீங்க? நான் தான் வேணும்னு சொன்னீங்க, லவ் பண்றேன்னு சொன்னீங்க. இப்போ வேண்டான்னு சொல்றீங்க, டைவர்ஸ் பண்ணுன்றீங்க. உங்களை தாங்க புரிஞ்சிக்கவே முடியல. யாருங்க நீங்க? எப்படி இருக்கீங்க?
இங்க பாருங்க, நான் எதுவும் சொல்லல.
போதும், நான் உங்க வீட்டுக்கு உங்களை தேடிட்டு வந்தேன். வந்தவனே எட்டி கூட பார்க்கல நீங்க. உங்க மம்மியும் டாடியும் எப்படி தெரியுமா துரத்தி விட்டாங்க? ஒரு நாயை விட மோசமா என்னை துரத்துனாங்க. டைவர்ஸ் நோட்டீஸ் வரும், வீட்டுக்கு போன்னு சொன்னாங்க. நீங்க என்னடானா இப்போ கால் பண்ணி வேற ஏதோ பேசிட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் என்னால் புரிஞ்சிக்கவே முடியலங்க. தயவு செஞ்சு ஃபோனை வச்சிருங்க.
ஏங்க, ஹலோ, ஏங்க, போனை வச்சிட்டாரு. எதுக்கு இவர் இப்படி பண்றாரு? அம்மா என்னை பார்க்க வீட்டுக்கு வந்தேன்னு சொல்றாரு. எதுக்கு இப்படி போய் சொல்றாரு? நானும் இந்த வீட்டில் தானே இருக்கேன். இவர் தேடி வந்திருந்தா எங்க அப்பா அம்மா சொல்லாமலே இருப்பாங்க. போய் தான் சொல்றாரு. நம்ம இவருக்கு தேவையே இல்லாதனால தான் டைவர்ஸ் கிவர்ஸ்னு இவரே பேசுறாரு. எப்பவுமே இப்படிதான், இவர் மாறவே மாட்டாரு. எம்மா எம்மா எம்மா, என்னன்னு? எம்மா, அவர் வீட்டுக்கு ஏதோ வந்தாரோ? யாரு? என் புருஷன் தான். என்ன, அவனுக்கு ஃபோன் பண்ணியோ? ஆமா, இங்க வந்தேன்னு சொன்னாரு. அம்மா, அவரு வந்தாரோ? நீ இந்த வீட்டில் தானே இருக்க? அவன் வந்து போனா உனக்கு தெரியாதோ? போய் சொல்றானு. மறுபடியும் உன்னை கூட்டிட்டு போய் கொல்லலான்னு பாக்க. நீ இப்ப எதுக்கு அவனுக்கு ஃபோன் போட்டா? சும்மா தான் போட்டேன். போனை குடுயானு. யாருக்கும் இனி போன் போடக்கூடாது. சும்மா சும்மா போனை போட்டு போட்டு இப்படி அழுதுட்டு இருக்காதே. போனத்தா அப்பாட்ட சொல்லி உனக்கு வேற போன் வாங்கி தர சொல்றேன். அம்மா, அவர் வரவே இல்லை, சும்மா தான் சொல்லியிருக்காரு. அப்போ அவருக்கு தான் டைவர்ஸ் வேணும் போல. அதான் இப்படி என் பேரை சொல்லி அவர் கேட்காரு. அதுதானே அவருக்கு வேணும், கொடுத்துட்றேன்.
நெட்ட மாதிரி மாமா வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டாரு. இப்ப என்ன பண்றது?
ஏக்கா அதாக்கா ஒன்றுமே புரியல. நல்ல வேளை பேக்கை திறந்து பார்க்காம இருந்தாவ. நம்ம தான் தூக்கி எரிஞ்சோன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சிடுங்க, அவ்வளோதான்.
அதை எப்படியோ சமாளிச்சாச்சு. ஆனா சூர்யா ஊருக்கு கிளம்பிடுவானே.
சரோஜக்கா அதான் டைம் இருக்குல்ல.
என்ன பண்ண நெட்ட மாதிரி, எப்படி போக முடியும்?
ஏக்கா நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
நீயும் போயிட்டா நான் என்ன பண்ணுவேன்? எப்படி போவேன் நெட்ட மாதிரி?
சரோஜக்கா நான் வீட்டுக்கு போகிறேன்னா வீட்டுக்கு போகல, வீட்டுக்கு போய் என் பைக்கை எடுத்துகிட்டு வரேன்க்கா.
எடுத்துட்டு வந்து
எடுத்துட்டு வந்து உங்களை எப்படியாவது கூட்டிட்டு போயிருக்கா.
எப்படி போக முடியும் நெட்ட மாதிரி? எங்க அப்பா அம்மா வீட்டில் இருக்காவல்ல, எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லியாவன். என்னால் எப்படி வெளியே வர முடியும் நெட்ட மாதிரி?
ஏக்கா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போனதாக்கா உங்க வீட்டில் எங்கே போறிய என்ன ஏது போறியன்னு கேட்பாவ. அதனால உங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு நான் முதல்ல வெளியே போறியேங்க்கா. வீட்டுக்கு போய் என் பைக்கை எடுத்துட்டு வந்து தெருமுனையில் நிற்கேன். நீங்கள் எப்படியாவது பையை தூக்கிட்டு வந்து சேருங்கக்கா.
நெட்ட மாதிரி நீ கூட வந்தா கூட நான் கொஞ்சம் தைரியமா வருவேன்ல. நான் தனியா எப்படி பைய தூக்கிட்டு வர முடியும்?
ஏக்கா, இன்னொரு தடவை உங்கள் பையன் கொண்டு போய் மாடியிலேருந்து கீழே எரிஞ்சிரி. நான் வாசல் வழியாக வெளியே போய் அந்த பையை தூக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு போயிரு. அங்கே போய் பைக் எடுத்துகிட்டு வரக்குள்ள நீங்கள் எப்படியாவது வந்து சேருங்கக்கா.
எப்படி பிள்ளை வரது?
சரோஜக்கா, முன்னாடி வழியாக வந்தால் தானே மாட்டுவியா, பின்னாடி வழியாக வந்துருங்கக்கா.
என்ன பிள்ளை சொல்றா?
ஆமாக்கா, எப்படியாவது பின்னாடி செவரி ஏறி குதிச்சியாவது விழுந்து ஓடி வந்துருங்க. நான் போய் பைக் எடுத்துகிட்டு வந்துடுறேன்க்கா. என்ன நேரம் கடத்திட்டீங்கன்னா அப்புறம் போக முடியாது, பார்த்துடுங்க.
ம் சரி நெட்ட மாதிரி.
ஏக்கா, அப்போ மேலே எரிஞ்சிட்டு நான் அப்படியே போகிறேன். நீங்கள் சீக்கிரமாக வந்து சேருங்க.
ம் சரி பிள்ளை. நெட்ட மாதிரி ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டா நான் எப்படி வெளியே போறதுனே தெரியல. ஐயா பேராண்டி, என்ன ட்ரெயின் வரலையே, எவ்வளவு நேரம் ஆகும்?
பாட்டி, இன்னும் ட்ரெயின் வர அரை மணி நேரம் ஆகும்.
அப்படியா, என்ன அரை மணி நேரம் இருக்கா? ஏங்க இங்கேயே உட்கார்ந்து சாப்பிடலாமா? ட்ரெயின்ல ஏறினா குலுக்கு குலுக்குன்னு குலுக்கும், அதுல ஏறி உட்கார்ந்து சாப்பிட ஆகாது. இங்கேயே சாப்பிட்டுட்டு ட்ரெயின் ஏறிடுவோங்க.
செல்லாயி, எனக்கு பசிக்கல செல்லாயி.
ஏங்க பிள்ளை புளி சாதமும் உருளைக்கிழங்கும் வச்சிருக்கா, நல்லா இருக்கும். ரெண்டு வாய் இப்பவே சாப்பிட்டுருங்க. ட்ரெயின்ல ஏறிட்டா மனமே வராது சாப்பிடியதுக்கு.
இல்ல செல்லாயி, எனக்கு இப்போ பசிக்கல.
பேராண்டி நீ சாப்பிடுறியாயா?
இல்ல பாட்டி, எனக்கும் பசிக்கல.
ஐசு சாப்பிடுறியாம்மா? புளி சாதமும் உருளைக்கிழங்கும் இருக்கு. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு டிபன் பாக்ஸ் ஓபன் பண்ணி சாப்பிட்டுருவோமா? ஆ சரி பாட்டி.
சரி செல்லாயி, நீங்க ரெண்டு பேரும் அப்படியே ஓரமா வந்து உட்காந்து சாப்பிடுங்க வாங்க. ட்ரெயின் வரதுக்குள்ள சாப்பிட்டுருங்க.
ஆ சரிங்க.
சரோ இன்னும் வரவே இல்லை. கால் பண்ணி பார்க்கலாமா? வேண்டாம், நான் வரல, நீ போயிட்டு வாம்பா. நான் சொன்னதுக்காக கண்டிப்பா வரணும். வரலன்னா அவளுக்கு இஷ்டம் இல்லைன்னு நானே புரிஞ்சுக்கணும். இதுக்கு மேல கால் பண்ண வேண்டாம். அவளே வரலாம் இல்லையான்னு பார்ப்போம்.
எத்தனை தடவை தான் அந்த பையன் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே தூக்கி எறிகிறதுமா? என்மையா தூக்கி போட்டு இடத்துல அப்படியே கேட்டால் நான் வாரி. யாரும் வந்து பார்க்காம இருக்கணும். யாருமே பார்க்கல. பைய தூக்கிட்டு ஒற்றே ஓட்டமாக ஓடிடுவோம். எப்பாடா, நல்ல வேளை அம்மா வீட்டில் இல்லை. போய் வண்டி தூக்கிட்டு கிளம்பிடுவோம்.
என்ன மாதிரி இது? பைய தூக்கிட்டு கிளம்பியிருக்கா, இங்க வெளியூருக்கு போறியோ?
ஆமாம், வெளியூருக்கு போறதுக்கு நீ என்ன என்னைய வெளியூர்லேயே கட்டி கொடுத்துருக்க? இங்கே பார் பேச்சு, உன் பேச்சே சரியில்லை.
வேற எதுக்கு பைய தூக்கிட்டு கிளம்பியிருக்கா மாதிரி?
இதுவா? இது என் பை இல்லை.
போறது யார் பைய தூக்கிட்டு வந்திருக்கா?
என்ன ஆராய்ச்சி பேச்சு இதெல்லாம்? இது சார்ஜாக்க பை தான்.
அவ பைய எதுக்கு நீ எடுத்துட்டு வந்திருக்கா மாதிரி?
அது பை ஈரமாக இருக்கு, அதான் தூக்கிட்டு வந்து காயப்பட போறேன்.
ஏன் அவிய வீட்ல இந்த பையன் காய போட முடியாதா?
ஏம்மா அது இப்போ கல்யாண வீடு, அவ வீட்டில் கோஸ்டெல்லாம் வந்து தங்கியிருக்காவ, அதனால அங்கெல்லாம் காயப்பட முடியுமா? அதனால தான் எங்கள் வீட்டில் காய வச்சு தூக்கிட்டு வரேன்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ரொம்ப தான் பவர் கொண்டாடியாவே. ஒரு பையன் காய வைக்க அங்க இடம் கிடையாதாங்க. மொட்டை மாடியில தான் காய வைக்கலாமே.
மொட்டை மாடியில் ரெண்டு வாட்டி காய வச்சு பார்த்தா அங்கே இருக்க மாட்டேங்குது பை.
ஏன் இறங்கி ஓடிடுதாங்க?
கரெக்டாக சொல்லிவிட்டியே.
என்னது இறங்கி ஓடிடுதா?
ஏம்மா அது வந்து சரோஜாக்கா அத்தை அங்கே இருக்காவல, அவிய வடகெல்லாம் காய வச்சு வச்சிருக்காவ, அதனால இது வைக்க இடம் இல்லாமல் தூக்கி கீழே போட்டுறியாவுமா. அதான் இது வந்து சரோஜாக்கா கல்யாணம் முடிஞ்சு கொண்டு போகிற பையாச்சா, கீழே போட்டோடனே தூசி பிடிக்குது. அதனால தான் நம்ம வீட்டில் காய வச்சு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் நீ எடுத்துகிட்டு வந்திருக்கேம்மா.
நீ அவளுக்கு ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு தெரிய மாதிரி. ஆனா அவ இப்படி எல்லாம் இருப்பாளான்னு எனக்கு தெரியல. கல்யாணம் முடிஞ்ச பிறகு உன்னைய வந்து பார்க்கலான்னு முதல்ல பாப்போம்.
ஏம்மா இதெல்லாம் ஒரு பேச்சுக்காவம்மா, அவிய வந்து பார்க்காட்டி என்ன நான் போய் பார்ப்பேன். தள்ளுமா, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு இவ அவளுக்காக சுத்திட்டு திரியா. அவ ஒரு நாளாவது இவளுக்காக இங்க வாராளா? அவ கல்யாணம் முடிஞ்சு போன பிறகு இவ எந்தால போறான்னு நான் பாக்கேன்.
செல்லாயி மெதுவா வா. பேராட்டி வாப்பா, இந்த ட்ரெயின் தான்.
ம் சரி தாத்தா, என்ன டைம் இருக்கு, மெதுவாகவே ஏறலாமே.
ஏன்பா ஏறி உட்காந்துடலாம் நம்ம சீட்டை பார்த்து. இன்னும் கொஞ்ச நேரத்துல எடுத்துருவாங்க. செல்லாயி வாமா, ஐஸ் பொண்ணு வாமா. பேராட்டி பேக்கை தூக்கின்னு வாப்பா, நேராவது.
சரோ இன்னும் காணுமே, வருவாளா வரமாட்டாளா? உள்ள போய் உட்காந்துட்டா சரோ வர்றது எப்படி தெரியும்? சரி தாத்தா பாட்டி உட்கார வச்சுட்டு நம்ம இறங்கி வரலாம்.
நெட்ட மாதிரி கண்டிப்பாக பைக் எடுத்துகிட்டு வந்திருப்பா. நம்ம எப்படியாவது வெளியே போகணும். யார் கண்ணிலையும் படாமல் வெளியே போயிடணும்.
என்னது இது, சரோஜாக்காவை இன்னும் காணும்? நான் வீட்டுக்கு போய் பைக்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்ன இவ்வி வரல, வருவாங்களா வரமாட்டாவளா? இங்கேருந்து போறதுக்கே யாராவுமே. ஷோ என்னதான் பண்ணியாவ?
டேய் நம்ம ஏன்டா இங்க நின்னுட்டு இருக்கோம்? டேய் லூசு பயலே, இதுதான்டா டிக்கெட் கவுண்டர். யாரா இருந்தாலும் இத கிராஸ் பண்ணி தான் உள்ள போகணும். அதனால இங்க வரும்போதே அந்த பொண்ணை பிடிச்சிடலாம்டா. சரிடா, ஆனா இங்க இவ்ளோ பேர் இருக்காங்களே, எப்படி அந்த பொண்ணை கடத்திட்டு போறது? அதுக்கும் என் கைவசம் ஒரு ஐடியா இருக்குடா.
சரோஜாக்கா இவ்வளோ நேரமாக்கா வர்றதுக்கு? என்னக்கா இப்படி பண்ணிட்டியே, நான் கூட வரமாட்டீங்களோன்னு நினச்சிட்டேன்.
நெட்ட மாதிரி நானே எப்படிலாம் பயந்துட்டு வந்தேன் தெரியுமா? ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன்ல.
சரிக்கா வந்து வண்டியில ஏறுங்க, சீக்கிரமா போவோம்.
நெட்ட மாதிரி ட்ரெயினை பிடிச்சிடலாம்ல?
பிடிச்சிடலாம்க்கா, என்னோட டிரைவிங் பற்றி உங்களுக்கு தெரியாதா? வாங்க சீக்கிரமா வந்து வண்டியில ஏறுங்க. இன்னைக்கு சிட்டா என் வண்டி எப்படி பறக்குதுன்னு பாருங்க. ஏறுங்கக்கா, ஏறி உட்காருங்க.
ஆ உட்காந்துட்டேன்ல, போ.
சரோ வருவாளா வரமாட்டாளா? ட்ரெயின் கிளம்ப இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்கு. சரோ எனக்காக வருவான்னு நம்பிக்கையோட வந்தேன். ஆனா அவ இன்னும் வரலையே. மாப்பிள. மச்சான் வந்துட்டியா? ஆமா மாப்பிள, கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. வீட்டுக்கு தான் வரலான்னு நினைச்சேன். ஆனா அத்தை மாமா என்ன சொல்லுவாளோன்னு தான் வரல. பரவாயில்ல மச்சான், எங்கேயாவது வந்தியே. மாப்பிள சரோஜா வந்துட்டாங்களா? ஓ வரல மச்சான். என்ன மாப்பிள சொல்லியா, என்ன வரலையா? ஆமா மச்சான், வந்திருந்தா நான் அப்பவே ட்ரெயின்ல ஏறி உட்காந்துட்டு இருப்பேன். அவளுக்காக தான் இங்க காத்துட்டு நின்றுட்டு இருக்கேன் மச்சான். மாப்பிள அப்படின்னா தாத்தா பாட்டி எங்க? அவங்க ட்ரெயின்ல ஏறி உட்காந்துட்டு இருக்காங்க மச்சான். நான் சரோ வரலான்னு தான் பார்த்துட்டே நின்றுட்டு இருக்கேன். மாப்பிள சரோஜா வந்துட்டு கண்டிப்பா வாரேன்னு சொன்னாவளா? இல்ல மச்சான், அப்படி எதுவும் சொல்லல. நான் தான் கண்டிப்பா வான்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா இன்னும் வராம இருக்கிறதுனால வருவாளோ வரமாட்டாளோன்னு தோணுது மச்சான். இன்னும் கொஞ்ச நேரத்துல ட்ரெயின் வேற கிளம்பிரும் மச்சான். என்ன பண்றதுன்னே தெரியல. மாப்பிள நான் வேணா வீடு வரைக்கும் போய் பார்த்துட்டு வரட்டுமா? இல்ல மச்சான், அதுக்குள்ள ட்ரெயின் கிளம்பிரும். அப்படியா, கிளம்பிருமோ? ஆமா மச்சான், அவ வரலான்னு பார்க்கலாம். சரி மாப்பிள, அப்ப நான் தாத்தா பாட்டி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நீ சரோஜா வராங்களான்னு பார்த்துட்டு நில்லு. ஆ சரி மச்சான்.
சரோஜக்கா, சூர்யா தம்பி கூட போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழுங்க. என்னைய மட்டும் மறந்துடாதங்கக்கா, அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு பிறக்க போகிற பிள்ளைக்கு என் பேரை வைக்கலனாலும் பரவாயில்லக்கா, நல்ல பேராக வைங்க. அப்புறம் ஊருக்கு வரும்போது எனக்கு நல்ல புது ட்ரெஸ்ஸு, சாக்லேட்டு, பவுடரு, சோப்பு எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. என்னக்கா சத்தமே காட்ட மாட்டேங்கிறிய? வாங்கிட்டு வர மாட்டீங்களோ?
நானே எங்க அப்பா அம்மாட்ட சொல்லாம வந்துட்டு எனக்கு அதை நினைச்சு ரொம்ப கஷ்டமா இருக்குப்ல.
ஏக்கா, அதுக்காக உங்கள் அப்பா மட்டும் போய் நான் ஓடி போறேன்னு சொல்லிட்டு வர முடியும்? என்னக்கா நீங்கள் இப்படி பேசுறிய? அவிய தான் என்ன தேடி உங்களை கண்டுபிடிக்கணும்.
என்னைய போய் ரூம்ல தேடி பார்த்துட்டு எங்க அப்பா அம்மையும் காணணும்னு ரொம்ப கஷ்டப்படுவாவில நெட்ட மாதிரி.
அதுக்கு என்னக்கா பண்ணுறது? அவியில நினச்சிட்டு நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா சூர்யா தம்பியை மிஸ் பண்ணிடுவீங்களே.
ஆமா நெட்ட மாதிரி, அவனுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வாரேன். என் சூர்யாக்காக தானே வீட்டை விட்டு போறேன்.
ஏக்கா கவலைப்படாதுங்கக்கா, சந்தோஷமா போங்கக்கா. கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா அந்த ஊருக்கு வாங்கக்கா. எல்லாரும் உங்களை ஏற்றுக்கிட்டு வாக்கா.
ஆ சரி நெட்ட மாதிரி.